என் உயர்வின் மேன்மையெல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்கே உரியது, இயேசு ராஜாவுக்கே உரியது. இன்னைக்கு நம்ம ஒரு குட்டி ரெவலேஷன் பத்தி பார்ப்போம். காலில் நம்ம விழலாமா? ஆ, கல்யாணமான புது தம்பதிகள் அவங்கள போய் அம்மா அப்பா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிற சொல்றாங்க. பெருசுகள் டிக்கெட் வாங்குற ஸ்டேஜில் இருக்கும்போது ஆ, தாத்தா டிக்கெட் வாங்கிட்டு கிளம்ப போறாரு, பாட்டி டிக்கெட் வாங்கிட்டு கிளம்ப போகுது, போய் ஆசீர்வாதத்தை வாங்கிக்கோங்கப்பா அப்படின்றாங்க. ஒரு பெரிய பதவியில அந்தஸ்துல இருக்கிறவங்க அவங்க வந்தா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்கன்றாங்க. இது எங்க இருந்து வந்தது? காலில் விழலாமா? ஆ, அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த காலில் விழுறது வந்து ஆஹ் நம்ம ஒருத்தனை கடவுளா நினைச்சு பார்த்துட்டு நம்ம விழக்கூடாது. நம்ம எவன் காலில் விழுறோமோ அவனை கடவுளா நினைச்சிட்டு விழுந்தோம்னா அது அவனுக்கும் பஞ்சாயத்து, நமக்கும் பஞ்சாயத்து. ஆஹ் அது வந்து தேவனை அவமதிக்கிற செயலா கருதப்படும். நம்ம ஒரு அன்பின் நிமித்தமா, ஒரு மரியாதையின் நிமித்தமா, ஆஹ் நான் ஒரு ஆளை நேசிக்கிறேன், அவங்கள கனப்படுத்த விரும்புறேன், கௌரவிக்க விரும்புறேன், ஆஹ் அதனால நான் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறேன் அப்படின்னா ஓகே, அது நம்ம விருப்பம் இருந்தா பண்ணிக்கலாம். இல்ல தலைவர் வராரு, தொண்டையனுக்கு ஒரு ஐநூறுரூவா கொடுக்க சொல்லிட்டானுங்க, அவன் ஒரு ஐநூறுரூவா தர்றான், அதனால காலில் விழுக சொல்றான், அந்த ஐநூறுரூவாய வாங்கன்னா நீங்க விழுந்துக்கலாம், அது உங்க உங்க விருப்பம். சரி, இது பைபிள்ல எங்க இருக்கு? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆபிரகாம் கர்த்தர் அவனை மீட் பண்ணுவாரு. ஆஹ் தேவனே அவனை மீட் பண்ணும்போது அவன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிருவான். ஆஹ் முகங்குப்புற விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிருவான். அவன் தான் அங்க முதல்ல காலில் விழுறான். அடுத்து தகப்பனாகிய ஈசாக்கு கிட்ட யாக்கோபு ஆசீர்வாதத்தை வாங்குறான். அதுக்கப்புறம் தான் இந்த மெத்தடு, இந்த மெத்தடை தான் உலகம் எடுத்துக்கிருச்சு. இது இங்கிருந்து ஃபார்ம் ஆனது, பைபிள்ல இருந்து வந்தது. இதோட ஒரிஜினாலிட்டி பைபிள்ல தான் இருக்கு. கல்யாணமான உடனே போய் காலில் தான் விழ சொல்றானுங்க, உடனே காலை கொண்டு வந்து முன்னாடி நீட்டிடுறானுங்க. என்னடா இப்பதான்டா கல்யாணம் முடிச்சிருக்கோம், நேரா காலில் கொண்டு வந்து விழ சொல்றீங்கடா அப்படின்னா ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. அடுத்து பெருசுகள் டிக்கெட் வாங்க போது வலுவான சரக்கா போய் வாங்கி வச்சுக்கோங்க. பெருசு வணக்கம் பெருசு, வலுவான சரக்கா உள்ள போட்டு விடு பெருசு அப்படின்னு போய் ஆசீர்வாதத்தை வாங்கிக்கிறானுங்க. ஆஹ் மரண தருவாயில இருக்கும்போது, ஈசாக்கு மரண தருவாயில இருக்கும்போது யாக்கோபும் ஏசாவும் போய் கண் பார்வை தெரியாது, அப்படித்தான் ஆசீர்வாதத்தை வாங்குறானுங்க. அப்படிதான் ஏமாத்தி யாக்கோபு ஆசீர்வாதத்தை வாங்கிட்டான். இளைய பிள்ளை மூத்த பிள்ளைக்குரிய ஆசீர்வாதத்தை வாங்கிட்டான். ஆனா தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டது யாக்கோபு தான். இங்க இருந்தா வந்துச்சு இந்த மெத்தடை உலகம் சுற்றுச்சு. உடனே போய் கல்யாணம் ஆயிடுச்சா, காலில் விழுந்துக்குங்க, ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. பெருசுகள் டிக்கெட் வாங்க போது காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. தலைவர் வந்திருக்கிறாரு, ஐநூறு ரூபா தரேன், காலில் விழுறியா? அடுத்து ஒரு மரியாதை நிமித்தம் நம்மளே விழுவோம் சில பேர் காலில். இயற்கையா நமக்கா அது தோணும், அவங்க காலில் விழணும் அப்படின்னு. அப்படின்னா நம்ம பண்ணிக்கலாம். தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுன்னு தான் பைபிள்ல இருக்கு. அம்மா அப்பா காலில் விழுறதுல தப்பு இல்லை. மற்றவங்க காலில் விழும்போது நம்ம ஒரு அன்பு நிமித்தமா கனமரியாதை நிமித்தமா விழுந்தா தப்பு இல்லை. எவனையுமே கடவுளா பார்த்து காலில் விழுந்தோம்னா அவனுக்கும் பிரச்சனை, நமக்கும் பிரச்சனை. அதை நம்ம செய்யக்கூடாது. Thank you for வாட்சிங்.